ஓம் சக்தி தாயே எல்லாம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய காணொலி உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் புதனை பற்றின தலைப்பு. கைரேகையின்படி புதனின் புத்தியால் புகழ் வெற்றி செல்வம், இதான் தலைப்பு. நம்ம கைரேகை என்பது ஆராய்ச்சி பண்ணி நிறைய அறிஞர்கள், நம்மளுடைய முதல்ல நம்ம முனிவர்கள், அதுக்கப்புறம் நிறைய அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்த ஒரு உண்மை. ஆதார் கார்டில் நம்ம கைரேகை வச்சுருக்கோம், பத்திரப்பதிவு பண்ணும்போது நம்ம கைரேகையை வச்சு இது பண்ணுறோம். அப்படிங்கும்போது கைரேகை நம்ம கூட பிறந்தது, அதில் ஒளி மறைவு இல்லாமல் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வரோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம புதன் மேடு, நம்ம சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேடு சுண்டு விரல் இல்லை, எல்லா விரலோட சின்ன விரல். இப்போ புதனுடைய காரகத்துவம் என்னன்னா இளம் கன்று, அதாவது வயதுக்கு வராத ஒரு ஆணும் பெண்ணுமற்ற நிலையில் ஒரு இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த புதன் வந்து இளம் கன்று பயம் அறியாது, காற்று இடத்துல பாஞ்சிருவார், நல்ல இடத்துலையும் போவார், கெட்டதையும் பண்ணுவார். அப்படிங்கும்போது தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. இளம் கன்று பயம் அறியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதில் சுறுசுறுப்பாக இருக்கிறது, பேச்சு திறமை, இளமையிலேயே திருமணம் செய்கிறது, இதுவும் புத பகவானுடைய வேலை தான். பேசி வாயால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக இருக்கிறது, ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறது, இளமையில் திருமணம், அதாவது நல்ல புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவர் புதன் ஆதிக்கம் உடையவர்கள். புதன் மேடு ரொம்ப பள்ளமாக இருக்கு சார், அவங்க தான் நீதி நேர்மையோடு நல்லபடியாக நாணயமாக வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள். புதன் நல்ல உச்சமாக, அதாவது உயர்வாக இருக்கு அப்படின்னாக்க எப்படியாவது முன்னுக்கு வந்துருவாங்க. பேச்சு திறமை, கலைத்துறை, அவர்களுடைய அதாவது ஜோதிடர்களும் அதில் அடங்குவார்கள். பேச்சு, சுறுசுறுப்பு, அவருடைய வியாபார திறமை, வியாபார நுணுக்கம், கணித மேதைகள், விஞ்ஞானிகள், இவர்களுக்கு எல்லாம் இருக்கக்கூடியது இந்த புதன் மேடு உயர்வு. புதன் மேடு அளவுக்கு அதிகமானால், புதன் மேடு அளவுக்கு அதிகமானால் தவறான எண்ணங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்புண்டு. தவறான எண்ணங்கள்னா எப்படியாவது பணக்காரனாகணும், நான் வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்கணும், அதாவது இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் விரலும் இந்த சுண்டு விரல் இல்லையா, சுண்டு விரலும் கோணலாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருந்து அதில் கருப்பு புள்ளி இருந்ததுன்னு வச்சுங்க, வியாபாரத்தில் நஷ்டம். நல்லா புரிஞ்சுங்க, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். இந்த பெருக்கல் குறி கண்டிங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் கள்ள நோட்டு, கலப்படம், அதாவது உண்மைக்கு மாறாக செயல்படுவது, அந்த மனம் வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க. இப்படி செஞ்சா என்ன, அப்படி செஞ்சா என்ன அப்படிங்கிற மாதிரி புத பகவான் இளம் கன்று இல்லையா, இளம் கன்றுக்கு பயம் தெரியாது இல்லையா? அப்படிங்கும் போது அந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருக்கும், புத்தியே அதிகமாக இருக்கும். புத்தி அதிகமாக இருக்கும்போது ஏன் இந்த நோட்டு மாதிரி வேற நோட்டு செஞ்சா என்ன, வேற நோட்டு பண்ணா என்ன, கலப்படம் பண்ணா என்ன, இதுல கலந்து அதை வித்தா என்ன, நல்ல லாபம் கிடைக்குமே அப்படின்னு எதையாவது செஞ்சு வம்பில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வளையுறி கண்டாலும் எச்சரிக்கை. அதே மாதிரி இதை மாதிரி வளையம் ரவுண்டு கண்டால் ஜலகண்டம், தண்ணீரில் மூழ்கி இறப்பதற்கு வாய்ப்புண்டு. முக்கோணம் கண்டால் ஒரு அரசியல் நிபுணர், அது நல்ல அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, ஆனால் அரசியலில் ஈடுபட்டு அரசியல்வாதியாக இருப்பார். அதே மாதிரி ஒரே ஒரு ரேகை இப்படி வருது சார், இந்த மாதிரி ஒரு ரேகை இருந்ததுன்னா புதன்மேட்டில் எதிர்பாராத செல்வம் வந்து பொருள் வரவு மூலமாக வாழ்வில் உயர்வை அடைவார், அதிர்ஷ்டம் அப்படின்னு அதை எடுத்துக்கணும். இதுல ரெண்டு கையிலுமே இந்த மாதிரி புதன் மேட்டில் 2-3 ரேகை இருந்ததுன்னு வச்சுங்க, வைத்தியத்துறையில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆதி காலத்துல சித்த வைத்தியம், கை வைத்தியத்துல சிறந்தவர்களாக இருக்கலாம். இல்லை இப்போ உள்ள அலோபதி மூலமாக மருத்துவத்துறையில், மருத்துவத்துறை சார்ந்ததில் கைராசி மருத்துவராக, இல்லை செவிலியராக, இல்லை மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய மருந்தாளுநராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று அவங்க இருக்கணும், இல்லைன்னா அவங்க மனைவி, அவங்க குடும்பத்தில் யாராவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புதன் ரேகை கண்டாலே, ஆரோக்கிய ரேகை கண்டாலே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் பொருள். அதுக்கு இந்த ஆரோக்கியத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இந்த ரேகை வந்துன்னா எச்சரிக்கை அப்படிங்கிறதான். இந்த ஆயில் ரேகையில வெட்டு துண்டு ஏதாவது தீவு வரும்பொழுது ஆயில் ரேகை ஒரு சில பேருக்கு சரியில்லாமல் இருந்தால் அந்த ஆயில் ரேகைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகை பொருள், அந்த ரேகைக்கு பொருள் என்ன அப்படின்னா அளவுக்கு அதிகமாக பணம் வந்துடும். இந்த புதன் வந்து நல்ல புதனால் வரக்கூடிய வியாதி என்ன தெரியுமா? புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தாருன்னா நல்லா சாப்பிடுவார், சுறுசுறுப்பாக இருப்பார் இல்லையா, நல்லா சாப்பிடுவார், நல்லா தூங்குவார், நல்லா தூங்கும்போது கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், வியாதிகள் உற்பத்தியாகும், பணமும் நிறைய வரும். அதுக்கு பதிலாக ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். நல்லா பணம் வரும். பணம் வரும் பொழுது எச்சரிக்கையாக இருந்தால் வியாதியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
இந்த புதன் ரேகை வந்தாலே உங்களுக்கு பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு, இல்லைன்னா ஆண்களாக இருந்தால் வயிற்றுல செரிமான பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுல ஆப்ரேஷன், இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புதன் ரேகை ஆயில் ரேகை வந்து வெட்டுது சார், இப்படி வெட்டி போகுது. வெட்டும்போது அந்த இடத்துல மரணம் கூட ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி சேர்ந்ததுன்னா வியாதி, வெட்டுச்சுன்னா மரணம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புதன் ரேகையில தீவு, வெட்டு, துண்டு வரும்போது வியாதி அதிகமாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இருதய ரேகையிலையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த புதன் ரேகையும் இருக்குன்னு வச்சுங்க, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அது இல்லாமல் இந்த புத்தி ரேகைக்கும் இருதய ரேகைக்கும் இடையில ஏதாவது தீவு, வெட்டு, துண்டு வரும்போது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் மேடு எந்த குறி கண்டாலும், புதன் மேட்டில் எந்த குறி கண்டாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா புதன் வந்து புதனுடைய காரகத்துவம் என்னன்னா, நல்லவரோடு ஜாதகத்துல நல்லவரோடு சேர்ந்தால் நன்மை செய்வார், தீயவரோடு சேர்ந்தால் தீமை அதிகமாக செய்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தீமைனா இப்போ புதனுடைய வேலை என்னன்னா, எப்படியாவது நான் பணக்காரன் ஆகணும் சார், கள்ள நோட்டடி, கஞ்சாவி, எதை வேணாலும் பண்ணு, பிக் பாக்கெட், தவறு செய்வதில் மாட்டிக்கொள்வது, ஜெயிலுக்கு போறது, புதன் ஆதிக்கம், சனி ஆதிக்கம், செவ்வாய், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சந்திரனும் கொஞ்சம் கூட இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சனி, புதன், செவ்வாய், சந்திரன் கொஞ்சம் கூட இருப்பார். இவர்கள் எல்லாம் நன்மை. இப்ப நம்ம உலகத்தில் உள்ள கைரேகையின்படி ஜாதகத்தின்படி நன்மையும் தீமையும் கலந்ததான் வாழ்க்கை, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இதுல இந்த புதன் மேட்டை மட்டும் பார்க்கும்போது வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வந்துருவார், எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வந்துருவாரு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா நீங்க அதில் ஈடுபடக்கூடாது. புள்ளி இருந்தா பொருளாதாரத்தில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. பெருக்கல் குறி கண்டால் உண்மைக்கு மாறாக நினப்பு போகும், எண்ணம் போகும், அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தவறு செய்வதற்கு எண்ணம் தூண்டும். அதே மாதிரி வளைகுறி, தவறுதல், பொய் பேசுறது, திருடுறது, இந்த மாதிரி எண்ணம் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த வட்டக்குறி கண்டால் உங்களுக்கு ஜலத்தில் மூழ்கி இறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கோண குறி கண்டால் அரசியல்வாதியாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க, அரசியல்வாதி ஆகணும்னு எண்ணம் தோன்றும். ஒரு ரேகை இருந்ததுன்னா திடீர்னு பொருள் வரும், அதிர்ஷ்டம், வேலை செஞ்சு நல்ல பொருள் சம்பாதிச்ச வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. பொருள் மூலமாக அதிர்ஷ்டம், வெற்றி வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 2-3 ரேகை இருந்தால் மருத்துவம் இல்லைன்னா வைத்தியத்துறையில் கைதேர்ந்தவராக இருப்பார். அதனால் புகழ், செல்வம், செல்வாக்கு உண்டு. புதன் மேடு வற்றி இருந்ததுன்னா நேர்மையான வியாபாரி. புதன் மேடு கொஞ்சம் அளவோட நல்லா இருந்ததுன்னா நல்ல ஒரு இந்த பக்கமும் அந்த பக்கமும் செய்யக்கூடிய நபர். அளவுக்கு அதிகமாக இருந்தால் ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையினால் கஷ்டம், துன்பம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
புதனால இப்ப கைரேகையின்படி புதனின் புத்தியால் புத்தி சாதுரியம், புகழ், வெற்றி, செல்வம். புகழையும் அடைவார், வெற்றியையும் கொடுப்பார், செல்வத்தையும் கொடுப்பார், எப்படி வேண்டுமென்றாலும். அதனால புதன் மேட்டை சஜஷன் பண்ணும்போது புதன் மேட்டில் ஏதாவது கெட்ட ரேகை இருக்கா, கெட்ட குறி இருக்கான்னு பார்த்து எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த புதன் புத்திசாலி, அந்த புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சைடில் இருக்கிறதா நம்ம தார ரேகை, நம்ம கிராஸ் பண்ணுற நம்ம கூட யார், நம்ம துணை வர்றது யாரு, எத்தனை துணை வரும் அப்படிங்கிறத அதுக்கு தான் அந்த இதில் மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். கரெக்டாக பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கைரேகை உண்மையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி. நல்லதாக இருந்தாலும் காட்டும், கெட்டதாக இருந்தாலும் காட்டும். நம்ம கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.